நம்மவர் படிப்பகங்கள் மூலம் கோடை விடுமுறையில் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு ஆங்கில பேச்சு பயிற்சி முகாம். எதிர்கால தலைமுறையின் நலன்களை முன்னிறுத்தி செயல்பட்டு வரும் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் திரு. கமல்ஹாசன் அவர்கள், பள்ளி மாணவ, மாணவிகளின் திறன் மேம்பாட்டை வளர்ப்பதில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிறார். இதன் ஒரு பகுதியாக தற்போது நம்மவர் படிப்பகங்களில் கோடைகால இலவச ஆங்கில பேச்சு பயிற்சி முகாம் நடத்தப்பட உள்ளது. ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு முன்னே தனது ரசிகர் மன்றங்களை நற்பணி இயக்கமாக மாற்றி இரத்த தானம், உடல் தானம் முகாம்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் என தொடர்ந்து மக்களுக்கு பயனளிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார் திரு. கமல்ஹாசன் அவர்கள். அதேபோல மாணவர்கள், இளைஞர்களின் திறன்களை மேம்படுத்த வேண்டுமென்ற உன்னத லட்சியத்துடன் நம்மவர் படிப்பகங்களை தொடங்கி வருகிறார். தற்போது மதுரை, அருப்புக்கோட்டை, பரமக்குடி ஆகிய இடங்களில் செயல்பட்டு வரும் நம்மவர் படிப்பகங்கள் மூலம் குழந்தைகள், மாணவ, மாணவிகள், போட்டித் தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்கள் என ஏராளமானோர் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். கமல் பண்பாட்டு மையம் சார்பில் பராமரிக்கப்பட்டு வரும் நம்மவர் படிப்பகங்களில் புத்தகங்களுடன் இலவச ஒய்ஃபை வசதியுடன் கூடிய கணினிகளும் நிறுவப்பட்டுள்ளதால் தினமும் நூற்றுக்கணக்கானோர் இங்கு வருகை புரிகின்றனர். இந்த பணியை ஒருங்கிணைக்கும் வட அமெரிக்க கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளின் கட்டமைப்பை வலுப்படுத்தி மாணவர்களின் பாதுகாப்புக்கான விஷயங்களை முன்னெடுத்து வருகிறது. அமெரிக்க அரசின் சிறந்த சமூக தொண்டுக்கான விருது சான்றிதழ் தரத்தை பெற்றுள்ள இவ்வமைப்பு மதுரை மாவட்டம் துவரிமான் கிராமத்தில் சுமார் 100 ஆண்டுகள் பழமையான பள்ளி கட்டடத்தை புதுப்பித்து கொடுத்துள்ளது. அதேபோல பல்வேறு மாவட்டங்களில் 15 பள்ளிகளில் 185 கழிப்பறைகளை கட்டி கொடுத்துள்ளது. திறன் மேம்பாடுதான் இந்தியாவின் அடுத்த சத்தியாகிரகம் என்று திரு. கமல்ஹாசன் அவர்கள் கூறுவார். நாட்டின் கடைக்கோடி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவதன் மூலம் அவர்களது பொருளாதாரத்தையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி வறுமைக் கோட்டை அழித்து செழுமைக் கோடாக மாற்ற முடியும். கிராமப்புற இளைஞர்களை தொழில் முனைவோராக உருவாக்கி நகரங்கள் மற்றும் கிராமங்களிடையே இணைப்பு பாலமாக மாற்றுவது அவசியமாகும். அதற்கு தரமான கல்வியும் வேலைவாய்ப்பை வழங்குவதும் முக்கியம். அமெரிக்காவில் உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் மூலம் செயல்பட்டு லாங்குவேஜ் எஜுகேஷன் அண்ட் புரொஃபிஷியன்சி என்ற அமைப்பு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு ஆங்கில பேச்சு பயிற்சியை அளித்து வருகிறது. இந்த நிறுவனத்துடன் இணைந்து நம்மவர் படிப்பகங்களில் கோடை விடுமுறையில் ஆங்கில பேச்சு பயிற்சி முகாம் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ, மாணவிகளுக்கு ஆன்லைன் வாயிலாக இலவச ஆங்கில பேச்சு பயிற்சி முகாம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை 6 வாரங்களுக்கு நடத்தப்பட உள்ளது. அமெரிக்காவில் உள்ள உயர்நிலைப் பள்ளிகளில் பயிலும் அமெரிக்க மற்றும் இந்திய மாணவர்கள் ஆன்லைன் வாயிலாக நம்மவர் படிப்பகங்களில் பயிலும் மாணவ, மாணவிகளுக்கு ஆங்கில பேச்சு பயிற்சி அளிக்க உள்ளனர். ஆங்கிலத்தில் பேசுவதற்கு உள்ள தயக்கத்தை போக்கி மாணவ, மாணவிகள் சரளமாக ஆங்கிலத்தில் பேசுவதற்கு இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு. கமல்ஹாசன் அவர்களது தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய சிந்தனைகளுக்கு இப்பயிற்சி முகாம் செயல் வடிவம் கொடுப்பதாக அமையும். குறிப்பாக கிராமப்புற மாணவர்களின் தகுதியை மேம்படுத்தி அவர்களது திறனை வளர்த்துக் கொள்ள உதவும். மாணவர்கள், மகளிர் ஆகியோரது மேம்பாட்டுக்கான பணிகளில் மக்கள் நீதி மய்யம் தொடர்ந்து ஈடுபடும். சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கி கல்வியும் திறன் மேம்பாட்டும் அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் கிடைக்கச் செய்வதே மக்கள் நீதி மய்யத்தின் பிரதான நோக்கமாகும்.